தெளிவு பண்ணி தந்திருக்கிறேன். இப்ப உன்னுடைய பையனுக்கு நிலையான வேலையும் ஆனந்தமான ஒரு கல்யாணத்தையும் நடத்தி வச்சுட்டா உன் குடும்பத்தில் உள்ள பிரச்சனை தீர்ந்துரும்.
தொழில் கடனா. ஆமாம், கடன்
கால் வந்துட்டு வரலாம். கடனை பத்தி எனக்கு வாயில வர மாட்டேங்குது, அவருக்கு தான் வருது. இந்தாப்பா மகனுக்கு தொழிலை அமைச்சு தர்றதுக்கு முன்னால ஒரு பாட்டு சத்தம் காட்டுச்சு.
சொந்த தொழில்.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா, அப்படி ஒரு சத்தம் கேட்டு. அப்படின்னா என்ன அர்த்தம்? திருப்பதிக்கு யாரும் போக வேண்டியிருக்கா?
போயிட்டு வருவேன், அப்பப்போ போவேன், கொஞ்ச நாளாக போகல.
உன் மகனை போயிட்டு வர சொல்லு, தொழில் அமைஞ்சிரும், கோடி செல்வம் கிடைக்கும், இந்தா கடன் தீரும்.
ஓகே,
நினைத்ததை நடத்தி வைப்பாய் கோவிந்தா, மறைத்ததை பறித்து வைப்பான் வைகுந்தா.
பூஜை பண்ணலாம் இல்லையா? ஆனால் டெய்லி பூஜை பண்ணலாம், பூஜை பண்ண பூஜை பண்ணலாம் இல்லையா?
ஆனந்தமா செய்யலாம், போயிட்டு வரலாம். வாப்பா. உலகத்திலேயே பெண்ணுக்கு நிறைய சக்தி. மருமகா ஒரு வீட்டுல கால் எடுத்து வைக்கிறதுல சரியா வைக்கலன்னு சொன்னா வாழ்க்கையே நழுக்கிரும். வரக்கூடிய மருமகா நல்லவனா இருக்கணும், வரக்கூடிய மருமகனும் நல்லவனா இருக்கணும். உண்மையா இல்லையா? இதெல்லாம் ஐம்பது வயசுக்கு மேலதான் புரியும். அன்னைக்கு புரிஞ்சு நடக்க போறது ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நம்ம சொன்னா எவன் கேட்கான்? என்ன இன்னொரு தரம் இன்னொரு தரம் இன்னொரு தரம் ஏத்துக்கிடவே முடியாது, ஏத்துக்கிடவே முடியாது. விற்கணுமா? நிலம் வீடு எதையோ ஒன்ன விலை பேசணும்னு சொல்லி ஒருத்தர் வந்திருக்காரு. அவங்க யாரு? யார் யாது? பாம் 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 பாம். என்ன இது? என்னது விலை பேசணும்? அப்படியா? விலைக்கு வித்து தந்துடணும். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். சுமார் முப்பத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள உன்னுடைய பூர்வீக சொத்துல ஏழு பேர் பங்கு போட்டு குழப்பத்தை உருவாக்கி வச்சிருக்கான். அந்த பங்கீடுகளை சரி பண்ணி காம்பரமிசனா பேசி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டுவா. அவங்க எல்லாரும் மனதையும் அப்படியே கட்டி இழுத்து ஒரு கூட்டுக்குள் வைத்து மூன்று வழக்கறிஞர்கள் மூலமாக பேச வைத்து சொத்தை உன் பங்கை வாங்கி தந்ததாண்டா. வாடா கர்மசாமிக்கு. இதுக்கிடையில உன் மகனை பார்த்தேன், யோக்கியம் கணக்க உன்கிட்ட பேசுறான். எப்படி பேசுறான்?
கேட்டா என் மகன் யோக்கியம்தான் அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லுவீங்க. ஆனா ரகசியம் யாருக்கு தெரியும்? யாருக்கு தெரியும்? அந்த ரங்கம் யாவும் அந்த ரங்கன் அறிவான். உண்மையா இல்லையா? உன் மகன்கிட்ட ஒரு மறைமுகமான தப்பு இருக்கு. அப்படி ஹலோ ஹலோன்னு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்கிறான், அதுல ஒரு கோளாறு இருக்கு. அவன் உள்ளத்தை திருத்தி தாரேன். ஆனா அவ இதுக்கு முன்னாலே பெரிய பிளண்டர் பண்ணிட்டா.
பயங்கரமா போட்டு டார்ச்சர் பண்றான் சாமி.
அவ மனத்தை திருத்தி கொண்டு வந்து அடக்கி வச்சா போதுமா, இல்லாட்ட வேண்டாம்ன்றுவியா?
அவளை அடக்கி வச்சு மான மரியாதை கெட்டு மான மரியாதை
அப்படி சொல்லி என் மகனே கால் வந்துட்டு வா, அடிப்போம், பே உள்ளே திருத்திடுவோம் நம்ம. உம்
ஒரு வருஷத்துல போய் இது பண்ண மான மரியாதை கெட்டு போகும்.
பத்தியெல்லாம் பொம்பளை பிள்ளைல எவ்வளவு குற்றம் சொல்லுதாங்கண்ணே, எல்லாரும் ஒழுங்கா இருந்துக்காங்க. வரலாம் வாப்பா, குறுக்குல பிடிக்காம பாத்துக்கா வா. ஆய் இந்தா உன் மருமகன் அடங்கி வீட்டுக்கு வருவான். உன் மகனையும் திருத்தி தாரேன், ரெண்டையும் ஒன்னா வாழ வைக்கும். சொத்து கிடைச்சாச்சு, மகிழ்ச்சியாயிரு, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு அண்ணன் வாங்க. சாமி, எனக்கும் என் கூட பிறந்தவங்களுக்கும் அடிக்கடி மனப்போராட்டம் வந்துகிட்டு இருக்கு சாமி அப்படின்னு இன்னொருத்தன் கேட்கறாங்க. யார் பாது? அக்கா, உங்களுக்கு கூட பிறந்தவங்க எங்கக்கா இருக்காங்க?
பையன் பையன்
அது பிறகு சொல்லுவோம். கூட பிறந்தவங்களுக்கும் தனக்கும் பிரச்சனை, மன வருத்தங்களும் குழப்பமும் வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லி ஒருத்தன் கேட்காங்க. அது யாருமா? யாரு யாரு? எத்தனை பேர் கூட பிறந்தாங்க?
ஒரு பையன் தான்.
உன் தம்பி. நீ நம்புறது தப்பு. அம்மம்மா தம்பி என்று நம்பி உன் பிள்ளைய கொடுத்துட்டு சீரழிச்சிட்டியே தாயி. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. தாய் என்றும் தந்தை என்றும் தன்னை நினைத்தார். எங்கடா போற? டேய் எங்க போற? நாலாண்டு காலங்களாக பொல்லாத கடனும் மனவேதனையும் நடந்துகிட்டே இருக்கு வீட்டுக்குள்ள. இதுல கை தூக்கி விடுறதுக்கு உறவினர்களும் இல்லை, நம்முடைய வாரிசுகளும் சீரில்லை. அவங்களும் சேர்ந்துதான் கிடந்து உருளுதாங்க. அதனால இந்த சொத்தை கையடிச்சாச்சுன்னா ஒரு சின்ன செட்டில்மெண்ட்டை கொடுத்துட்டு செவனேன்னு உட்கார்ந்துக்கலாம். எங்களை இழுத்தடிச்சு வயசுக்கு நாங்க அனுபவிக்க முடியாத துயரத்தை அனுபவிக்கிறோம் கருப்பசாமி, ஒரு முடிவு கொடுத்து கேட்டு வந்திருக்கலாம். நீங்க உட்காருங்க, நீங்க காலில் விட்டுவாங்க. ஏக்கா வாங்கங்க. ஒரு கல்லு பதிச்ச நகையெல்லாம் எங்கக்கா இருக்கு?
பேங்க்
எவ்வளவு நாளா இருக்கு சார்? எல்லா சொத்தையும் மீட்டி தந்துருந்த நீலக்கல் என் கண்ணை பறிக்கி. நீலக்கல் தானே? ஓகே பண்ணி தரேன். கால் வந்துட்டு வா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. நண்டுக்கல் இந்தா உங்களுடைய சொத்துக்கு விற்பனையாக ஒரு அட்வான்ஸை வாங்கி செம்மையாக ஒரு முடிவெடுத்து தந்துடுறேன். கொஞ்சம் கொஞ்சமா பணம் தரவங்கிட்ட நம்ம கொடுக்க கூடாதுப்பா. ஒரே மொத்தமா செட்டில்மெண்ட் கொடுக்கணும். சரிதானே? ஐப்பசிக்குள்ள முடிச்சு ஜெயிச்சு தரேன். இந்தா. உன் பையனுக்கு வேலை கிடைச்சிரும்.
இல்லைங்க.
புரியல? கண்ணை மூடுங்க. இந்தா தை மாதம் வர பொறுமையாயிரு. அடுத்த மாத பௌர்ணமி வரல மகனை பத்தி என்கிட்ட கேளுங்க. கால் போயிட்டு வரலாம். கருப்பசாமிக்கு வாமாங்க. தாத்தாவுக்கு கை விடுறா. டேய் என்ன வாலி பேர தாத்தாவுக்கு கை விடுறா. ஏய் குட்டி எங்க போற? உட்காருங்க. யாருப்பா நீ? பொம்பளை பிள்ளை எங்க இருக்கா?
உங்களுக்கு மச்சனுக்கு தான் சாமி கொடுத்தது. அதாவது என் வீரமாச்சன் குலதெய்வத்துக்கு போய் பூ கேட்டு தான் கொடுத்தோம்.
ம்
இப்ப இந்த மாதிரி அங்கதான் இருக்கிற அப்படி வாரம் சண்டையா சண்டை
சண்டையும் சண்டை தூக்கு போடக்கூடிய அளவுக்கு அவன் மனம் பாதிக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லி அழுத பிறகும் ஒண்ணு அவங்க கூட என்ன இருக்க வைங்க, இல்லைன்னா உங்க வீட்டுக்கு என்னைய கூட்டு போங்க, இல்லைன்னா எங்கேயாவது ஓடி போயிருவேன் அம்மா அப்படின்னு உங்கள்கிட்ட சொன்னா நீங்க ஏன் மேல பாரத்தை போட்டு ஐயா கருப்புசாமி எப்படியாவது என் புள்ள மனத்தை மாத்தி அடக்கி கொடுன்னு கேட்டு வந்திருக்கிய.
சொன்னாங்க.
கால் வந்துட்டு வாங்க. உங்க அம்மா எங்க இருக்கா?
எங்க அம்மா அங்கதான் இருக்காங்க.
ஏன் உங்க அம்மாவுக்கு புத்தி கிடையாதா?
எங்க அம்மா அம்மா பையனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுது.
நல்ல பொம்பளை, நீங்க ஏத்துக்கணும்.
ஆம்பளைன்னா அப்படிதான் இருப்பான், நீ ஏத்துக்கணும்.
ஏன் உன் மகன், ஏன் அவன் வந்து உங்க மகனுக்கு உன் தம்பிக்கு இன்னொரு கல்யாணம் சேர்த்து முடிச்சு வச்சு பார்க்க வேண்டியதானே?
அவனுக்கு பொண்ணே கிடைக்கல சாமி.
பொண்ணே கிடைக்கல சாமி. முப்பத்தஞ்சு வயசு ஆகி பொண்ணு கிடைக்காம அங்க இங்க சுத்தி கடைசியில நான்
ம் முப்பத்தஞ்சு வயசுக்கு பெண் கிடைக்கிறது எருவ மாட்டுக்கு போய் புறாவை கட்டி வச்சுட்டியேடா. பக்கத்துல வா. இப்ப ரெண்டு பேரையும் ஒற்றுமையா வாழ வச்சா போதுங்களா?
சாமி தூய வாழை நான் குடிக்க கூடாது, நல்லபடியா இருக்கணும்.
சில தப்பெல்லாம் பண்ற சாமி.
கண்ணை முடிக்காதீங்க.
அந்த பிள்ளைக்கு உங்களுக்கு அது பிடிக்கலைங்கிறான். எங்க கிட்ட பண்ண மாட்டேன்னு சொல்றான்.
இந்தா ஐப்பசி மாதம் வரை பொறுமையா இருங்க. உன் பிள்ளைக்கு ஆபத்து இல்லாம காப்பாத்தி தரேன். அதுக்கு அடுத்து அவனுக்கு ஒரு தெளிவை கொடுக்குறேன். இந்தா வெற்றி உண்டு.
பிள்ளைய நான் கூட்டிட்டு போட்டுமா இங்க இருக்கட்டும். அவன் இருக்க மாட்டேங்கிறான். இங்க இருந்தா நான் கையை அறுத்துக்குவேன் அப்படின்னு சொல்றேன். இப்பவே
உன் வீட்டுல கொண்டு வந்து வை பிள்ளைய. ஐப்பசி வரை பொறுமையா இருங்க, போங்க. அவனை ஒரு முடிவுக்கு நான் கொண்டு வரேன். சரியா? கோயமுத்தூர் உடல்நிலை சம்பந்தமாக கேட்டு வந்தது யாரும்? வெண்ணிலாவானில் வரும் வேளையில் நான் விழித்திருந்தேன். அப்படியே நின்னுக்கலாம். என்ன செய்யணும்னு சொல்லி ரெண்டு கேள்வி மட்டும் கேட்டுக்காங்க.
உடம்பு சரியில்லை எனக்கு. ஏறக்குறைய உழைக்கிறதா சாகிறதா அந்த நிலைக்கு வந்துட்டு இருக்கு. வயிற்றுல ப்ராப்ளம், தலையில ப்ராப்ளம், கால் அடிக்கடி வீங்கி போகுது. இந்த ஒரு பிரச்சனை இருக்குது.
என்ன வேலை பார்க்குறீங்க பார்த்தீங்க?
ஒன்றும் கிடையாது. இல்லை, முன்னாடி வந்து நான் ஒரு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியராக இருந்தாங்க.
இதுக்கு முன்னால
அப்புறம் எனக்கு ஒரு கேர்ட்டு கோர்ட்டு கேஸ் ஒன்று நடந்துட்டு இருக்கு.
நிமிர்ந்து நில்லுங்க, நிமிர்ந்து நில்லுங்க, நான் பார்த்துக்கிறேன். நீங்கெல்லாம் தொடாதாங்க, கண்ணை முடிக்காங்க. சரி, கால் வந்துட்டு வரலாம். நீங்கள் ரெண்டு அவர் நிற்கட்டும்.
எனக்கு மாய மந்திரம் யாரும் செய்திருக்காங்க, அது
வரேன் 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 வரேன். இன்னும் கொஞ்சம் வாய மூடி இருங்க, நான் வரேன். பக்கத்தில் வந்துருந்தோம்.
நடக்க முடிய மாட்டேங்குது.
தலையில் உள்ள நரம்பியல் சம்பந்தமான ஒரு சில பாதிப்பு இருக்கு. கழுத்து சம்பந்தமான வலி, வயிறு, முட்டு, தொடை நரம்புகள் இவைகள்லாம் வயதின் நிலைகளாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. மாந்திரிகம், பில்லி சூனியம் சம்பந்தமாக எதுவும் நடக்கவில்லை. இவருடைய மனநிலைகள் இப்போதைக்கு வந்து ரொம்ப தளர்ந்து விட்டன. நல்லா புரிஞ்சுக்கணும். அதுக்கு காரணம் இரண்டு: நிறைந்த செல்வங்களை இழந்தது, தேவையில்லாத வழக்குகளை சந்தித்தது. இந்த இரண்டு விஷயத்தில் இவருடைய மனம் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த வழக்கை வெற்றியாக்கி தந்துடுறேன், இழந்த செல்வங்களை மீட்டித்தாரேன், ஆயுளுக்கு கண்டமில்லாம காப்பாத்தித்தாரேன். போதுங்களா? ஜெயிக்கிறேன்.
கழுத்துக்கு பர்சனலாக பார்க்கணும்.
நாளை காலைல பாருங்க, காலையில எட்டு மணிக்கு பாருங்க. கருப்பசாமிக்கு எல்லா நலமும் ஆனந்தமும் பெற்று வாழ வேண்டுகிறேன். கருப்பசாமிக்கு திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யாரு? யாருக்கு நான் கல்யாணம்? காலைல வயசாயிருந்தாலே அப்படித்தான்.
இன்னொரு தடவை கால் வந்துட்டு வரலாம். எனக்கு துண்டு. கட்டமனைக்கு போய் பார்த்தேன், காலில் திருநாகம் சுத்தி இருக்கு. அதனால பையனுடைய திருமண தோதமான விஷயத்துல மனக்குழப்பம். பொண்ணுடைய அடித்தளத்தினுடைய மனதுல திருமணத்தை பற்றி பேசினாலே மன உபாதையும் வேதனையும் ஏற்படுது. இந்த ரெண்டு நிலைகளுக்கும் மற்றவர்கள் எதுவும் இடைஞ்சல் பண்ணியிருப்பாங்களா, இல்ல ஃப்ரெண்ட்ஷிப் மூலமாக மனம் குழம்பி இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உன் உள்ளத்துல. கால் வந்துட்டு வரலாம். யார் இந்த பொம்பளை தெரியாதா? பக்கத்து இரண்டுவருடைய மனதையும் செம்மைப்படுத்தி இந்த தை மாதத்துக்கு உட்பட நல்ல மனநிலையோடு உங்கள்கிட்ட ஒப்படைச்சா போதுங்களா? வெற்றியாக்கி தரேன். காலையில என்னைய பார்த்துட்டு போகணும். எல்லாம் ஜெயிக்கிறேன், நல்லா பார்க்கணும். கோயம்புத்தூர் எல்லாரும் போய் உட்காருங்க, எல்லாரும் போய் ஜம்முன்னு டீ அடிங்க. நானும் அடிக்க வேண்டும். ஆனா கடையில எல்லாரும் ரூபா கொடுத்துருங்க.
உட்காருங்க எல்லாருமே.
உட்காருங்க.
உட்காருங்க.